ஏதோ கல்வியை பத்தி கல்வியில் சிறந்த மகான்கள் பேரறிஞர்கள் பேசும்போது நம்ம கேட்டுக்கிற வேண்டியதுதான். அப்படியா அப்படியா? அதுல ஒருத்தர் illayaraja படிச்சாரா, sachin டெண்டுல்கர் படிச்சாரா, ரகுமான் படிச்சாரான்னு கேக்குறாங்க. அவங்களெல்லாம் அவங்க பேச்ச அவங்க நம்பிடாதீங்க. நான் என்ன சொல்றேன்னே நீங்க அதுல வாங்கல. நீங்க படத்தை எடுத்துட்டா பெரிய கல்வி அறிஞர்னு நினைச்சிட்டு வந்து கருத்து சொல்லிடுறேன். நான் என்ன சொல்றேன்னே உனக்கு புரியல. நீ அந்த மேடையில் நின்று பேசுறதுக்கு யாரு? நீ ஒரு படத்தை இயக்கிருக்க, இயக்குனர், அவ்வளவுதான். அதுக்கு என்ன காரணம்? நீ படிச்ச கல்விய என்ன எது காரணம்? தனித்திறன் ஆற்றலை வளர்த்துக்கிறணும். என்ன சொல்றேன்னு தெரியல, முழு பேச்சையும் கேட்கறது இல்ல. ஏதோ கேட்டு ஒரு கருத்தை சொல்லி கைதட்டு வாங்கிடணும். சரி, முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வாங்கின கல்வி தகுதி என்ன? ஐயா modi யோட கல்வி தகுதி என்ன? போட்டுக்கிட்டா அப்படி எம்ஏ. அதான் மகுவா மைத்ரா கேக்குது, உங்க கல்வி சான்றிதழை வெளியிடுங்கன்ட்டு. வெளியிட வேண்டியதானே? சொல்லுங்க. தம்பி உதயநிதியே பேசுறாப்புல, என்னோட வகுப்பு தோழரா படிச்சாப்புல வக்கீல் ஆயிட்டாப்புலன்னு. படிச்சு வக்கீல் ஆயிட்டா, படிக்காம நான் டிப்டி சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டேன், துணை முதல்வர் ஆயிட்டேன். அதானே அதுக்கு பொருள். அதானே அதானடா தங்கச்சி. Kalviyil Sirandha Tamil Nadu, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு கொண்டாடுவோம். வேற ஒன்றும் சொல்ல சொல்றதுக்கு இல்ல.
எதிர்கட்சி தலைவர் வந்து விமர்சனம் வச்சிருக்காரு. இப்ப தொடர்ந்து தொழில்துறையில முதலீடு தான் சொன்னீங்க, வெள்ளை அறிக்கை வெளியிடுவேன்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு டி ஆர் பி ராஜா அவர்கள் தொழில்துறை அமைச்சர் வந்து வெள்ளை கலர் வெள்ளை காகிதத்தை காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னு சொன்னதுக்கு இந்த அளவுக்கு ஏத்தமா பதிலளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு. இந்த மாதிரி அவங்களுடைய இந்த பேச்சுக்களை எப்படி பாக்குறீங்க?
ரசிங்க தங்கச்சி, ஓரமா உட்காந்து ரசிங்க. பட்டிமன்றம் பாக்குற மாதிரி பட்டிமன்றம் பாப்பீங்கல்ல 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 தீபாவளி கூட போடுவாங்க பாருங்க. அதாவது இப்ப இத கேள்வியை கேட்கிறாருல ஐயா எடப்பாடி, அவர் ஆட்சியில முதலீட்டாளர் இழுத்து வந்தார்ல, அவங்க அம்மா ஆட்சியில, அது அம்மா ஜெயலலிதா ஆட்சியில இழுத்து வந்தாங்களா, அதெல்லாம் எங்க வெள்ளரிக்க? எத்தனை தொழிற்சாலை வந்தது? உன் தொழிற்சாலை என்ன? உன் தொழிற்சாலை என்ன? இந்த சிப்கார்டு, இந்த நோக்கியோ, இந்த ஹொண்டாய், இந்த சாம்சங், இதானே. அவன் யாரு இந்த முதலாளி? எல்லா சிப்கார்டு நீ தொழிற்சாலை நிறுவன இடத்துல என் மக்கள் இருபது கிலோமீட்டருக்கு தண்ணி எடுத்து குடிக்காதேன்னு அறிக்கை வருது. உன் அரசு தானே கொடுக்குது. குடிக்கிற தண்ணியை விஷமாக்கிட்டு என்னத்துக்கு இந்த ஏதாவது வெறியாகுதா இல்லையா? நிலம் நஞ்சாயிருச்சு, நீர் நஞ்சாயிருச்சு, காற்று நஞ்சாயிருச்சு. தொழிற்சாலை எதுக்கு வச்ச? அதுக்குள்ள என்ன தயாரிக்கப்படுது? தொழிற்சாலையின் உரிமையாளர் யாரு? எத்தனை பேர் வேலைக்கு போறான்? வளர்ச்சி அடைஞ்சுன்னா எதுக்கு எங்க ஆத்தாவுக்கு ஐநூறு, என் தம்பிக்கு ஐநூறு, எங்க அம்மா என் தங்கச்சிக்கு ஐநூறு, ஆயிரம் கொடுக்குற, ஆயிரம் ஆயிரம் எது கொடுக்குற படிக்க போகும்போது? ஏன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கூட வக்கு இல்லை. உங்க கல்வியில் சிறந்த மாநாட்டுல இன்னொரு பையன் எந்திரிச்சு ஆயிரம் ரூபாய் இன்னொரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடுங்கன்ற. இந்த அளவுக்கு தான் டெவலப் இருக்கு. என்னன்னு சொல்லுங்க. நீங்க முதலீட்டாளர்களை கொண்டு வர்றீங்க, இது எந்த மாதிரி கணக்கு?
இந்த நாடு எந்த நாட்டில் முதலீடு செய்து? ஏதாவது ஐரோப்பிய நாடுகள்ல, இல்ல ஆஸ்திரேலியால, இல்ல ஆப்பிரிக்க நாடுகள்ல, அரபு நாடுகள்ல ஏதாவது நாட்டுல தொழிற்சாலை தொடங்கி இந்த நாடு வருவாய் பெருக்கிட்டு வர்ற வெளிநாட்டு முதலாளிகளை இங்க வந்து முதலீடு செய்யுங்க. ஒருத்த வர்த்தகத்துக்கு வந்தான், ஒருத்த வந்தான் பிரிட்டிஷ்காரன். பல நூறு ஆண்டு அடிமையா கிடந்துச்சு இந்த நாடு. அவனை அடிச்சு விரட்டுறது, போராடி விரட்டுறது விடுதலை போராட்டம். நீங்க அவனை கப்பல்ல வந்தவனை விரட்டி விட்டுட்டு வானூர்தியில் வர்றவனை வா வான்னு சோப்பு கம்பளை விரிச்சு வரவேற்கிறத விடுதலை பெற்ற நாடுன்னு சொன்னீங்கன்னா நீங்க ஏற்கிறீங்களா? எதுக்குல தங்கச்சி?